ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஸ்வீட்டிமா ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணுற, என்ன பண்ணுற? அவனுக்கு காதில் லைட்டாக புண்ணு. நானும் 2 நாளைக்கு ஒருக்க குளிப்பாட்டி விட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் அது புண்ணு அப்போக்கப்போ சரியாகுது, அப்போக்கப்போ மருந்து போட்டால் சரியாகுது, அப்புறம் வந்து திரும்பவும் தான் வந்துட்டுருக்கு. ஸ்வீட்டி குட்டி, லியோ எங்கம்மா? லியோம்மா, லியோ குட்டி, லியோ. அவன் ஓடிட்டான் உள்ளார. ரெண்டையுமே ஒரே இடத்துல ரெண்டுமே இருக்க மாட்டேங்குதுங்க. எப்போ பார்த்தாலும் ரெண்டு சண்டை. அது இவ இருக்கா பாருங்க, இவ தான் போய் அவனை போய் வம்பளுக்கிறாளே ஒழிய அவன் வந்து இவளை வம்பளுக்கவே மாட்டான். இதுதான் ரொம்ப மோசம் பண்ணுது. நீங்கள் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, இவ சேட்டை தான் பயங்கரமாக இருக்கும். அவன் கூட அந்த அளவுக்கு இது பண்ண மாட்டான். இவ தான் போய் வேணும்னே அவனை வம்புழுப்பா. அவனுக்கு சாப்பாடு வச்சா இவ சாப்பிட்டுட்டு வந்துடுவா. அவனுக்கு பால் ஊற்றுனா இவ ஃபஸ்ட்டு போய் குடிச்சிட்டு வந்துடுவா. இவ குடிச்சிட்டு அவன் பாலையும் சேர்த்து குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாள். இங்கே பாரு, எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லு. ஸ்வீட்டிமா, ஸ்வீட்டி குட்டி. 2 நாளாக என்னை கண்டுக்கவே இல்லை. இப்போ 2 நாளாக மறுபடியும் என்னைய கொஞ்சிக்கிட்டு வாசலில் வர வேர்த்துட்ருக்காங்க. ஏதாவது அதுவும் நேற்று நான் கேசரி செஞ்சு கொடுத்தேன், அதனால் எனக்கு வரவேற்பு. இன்றைக்கி நான் ஒன்றுமே வாங்கிட்டு வரல, அதனால் மேடம் ஒன்றும் கண்டுக்கல. அமைதியாக வந்து வாசல் வரல என்னை வரவேற்று கொஞ்சி அங்கேயே கொஞ்சி நக்கி என்னை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. பாய் மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.